வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கி ட்ரெயில் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரெயில் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு சைபர் ஏழு எட்டு செகண்ட் ட்ரெயில் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி பத்தொம்போது ட்ரெயல் நம்பர் ரஜிக் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு ரெஜிகேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி தொண்ணூற்றி மூணு முன்னூற்றி ஐம்பது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விண்வின் ஏழ்நூற்றி அறுபத்தஞ்சு ட்ராவல் பண்ண தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அது பட்ட மறக்காமல் மறக்காம அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நம்ம மாதிரில இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பதினேழு ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போய் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அதனால் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெ சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்குறேன் ஏன்னா ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கசிங்ஸ் வீடியோ நம்பளை வேறு வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்ணி நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போல ரெண்டு வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து பதினேழு நாள் சைபர் வந்து இருபத்தொரு நாள் ஆகுது ஏ போல சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு பிபோல் ஒன்று வந்து பதினேழு நாள் ரெண்டு வந்து இருபத்தொரு நாள் ஆறு வந்து இருபத்தேழு நாள் ஏழு வந்து இருபத்தெண்டு நாள் ஆகுது பிபோல் ஒரு ஏழா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போில் மூணு வந்து பதினாலு நாள் நாலு வந்து இருபத்தி மூணு நாள் அஞ்சு வந்து நாள் ஆகுது சி போட்ல ஒரு நாலாம் நம்பர் வரலாம் அல்லது அஞ்சாம் நம்பர் வரலாம் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே நம்பர்ஸ் எனக்கு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பது நாலு நாற்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று பதினாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் நேற்று நீய்த்து ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் வந்து ரெண்டு நம்பர் எடுத்து வரேன் இதுல ரவுன் மணி கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா பொறுத்தவரைக்கும் முப்பத்தொன்பது தொண்ணூறு மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு கொடுத்துருக்கேன் இப்போ கணக்கில் கணக்குல கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்க இல்லை கெஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கே என் கெசிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுனா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க பின்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட்வேக் தமிழ்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்க்ரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண பண்ணால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக்கி வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தி நாள் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் மட்டும் வீடியோ ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆள் ஆல்போர்ட் பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்மா ஆல்போர்ட் பொறுத்த வரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படி ஒன்பது மிஸ் ஆச்சுன்னா நாலாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது ஸோ பவரில் தான் மேட்ச் பண்ணிக்கிறேன் ஸோ எப்படி எடுத்தாலும் நமக்கு இந்த கம்பர் தான் மேட்ச் ஆகுது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் இந்த ரெண்டு நம்பரும் வரதுனால இந்த ரெண்டு நம்பரை நம்ம கொடுக்குறோம் ஸோ நாளைக்கு பேட்டர்ன் பிரகாரம் வரும்பொழுது ஒன்பது அல்லது நாலு இதில் ரெண்டாவது ஏதோ ஒரு நம்பர் இறங்கணும் ஸோ எந்த மாதிரி அவங்க ஆடுறாங்கன்னு தெரியல ஸோ ஆல்போர்டை பொறுத்தவரையும் ஒன்பது அல்லது நாலு அப்படி நான் கொடுத்திருக்கேன் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் இதே மாதிரி உங்களுக்கு கெஸ்ஸிங் வந்துச்சு அப்படின்னா ஆல்ரோ ஒன்பது நாள் வந்து லிமிட் ஆ மட்டும் ட்ரை பண்ணுங்க இது கெஸிங் மட்டும்தான் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டா மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே ஓகே பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்க நம்பர் பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்குது மூணாம் நம்பர் கிடச்சிருக்குது இந்த நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டில் வந்திருக்கு அந்த ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது ஏன்னா மூணா நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா கடந்த ரெண்டு நாளாக வந்து மூணா நம்பர் இருந்துச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக மூணா நம்பர் வந்துருச்சு திரும்ப மூணா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்காங்க மூணாம் நம்பர் கொடுத்துருக்குறேன் அப்படி ஒரு நாள் மிஸ் ஆச்சு அப்படின்னா அஞ்சா நம்பரும் வரலாம் ஓகேங்களா அஞ்சா நம்பர் நான் கொடுத்துருக்கேன் அதனால் நேற்று அடிச்ச ரிசல்ட்லேருந்து திரும்ப வந்து ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிறதுக்காக அஞ்சு அல்லது மூணு எடுத்து இதுவும் இது உங்கள் மேட்ச் ஆச்சு நான் ட்ரை பண்ணுங்கள் நான் பிசியில் கொடுத்துருக்கறேன் உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள் நான் தில்லுக்கு போர்டு மாறாது அப்படிங்கிற நம்பிக்கையில் எடுத்துக்கிறேன் இது ஒரு கணக்கில் வந்ததெல்லாம் எடுத்துக்கிறேன் கணக்கில் வந்துன்னா ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்சி மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மர் த்ரீ டிஜிட் பார்த்துக்கணும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி பதினாலுன்னு எடுத்துகிறேன் இது ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள் உங்கள் கடல இருந்துச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணுங்க ஒன்றா விட்டுருங்க அது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுங்க நீங்கள் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க ரொம்ப சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களால் தேங்க்யூ